ஒரு M L M company சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிறதுக்கு சாஃப்ட்வேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் சாஃப்ட்வேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, சாஃப்ட்வேர்ல நம்மளால நிறைய டேட்டா ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும் லேட்டர் யூசஸ்க்காக. என்னென்ன டேட்டாஸ்லாம் நம்மளால ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் ஒன் கஸ்டமர் டீட்டெயில்ஸ். அதாவது கஸ்டமரோட நேம், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ், இந்த மாதிரி நிறைய விஷயத்த ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டாவது கஸ்டமரோட கேஒய்சி டீட்டெயில்ஸ், அவங்க ப்ரூஃபாக சப்மிட் பண்ண documents like Aadhaar card, PAN card, இந்த மாதிரி என்னென்னலாம் அவங்க டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் நம்மளால டீட்டெயில்ஸாக பார்த்துக்க முடியும். மூணாவது கமிஷன் டீட்டெயில்ஸ். ஒரு பிளான்ல யாருக்கு எவ்வளோ கமிஷன் போகுது, என்ன லெவல் ஆஃப் கமிஷன்ஸ் இருக்கு, இது எல்லாமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஃபோர்த் ஒன் காம்பன்சேஷன் பிளான். அதாவது ஒரு கஸ்டமரால என்ன காம்பன்சேஷன்லாம் அவைல் பண்ணிக்க முடியும் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த சாஃப்ட்வேர்ல போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் வந்துட்டு எல்லா M L M கம்பெனிஸும் அவங்க அவங்க பிளானுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி வச்சிருப்பாங்க. இதுதான் வந்துட்டு M L M சாஃப்ட்வேரோட யூசஸ். இதோட காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த கம்பெனியோட பிஸ்னஸ் பிளானுக்கு ஏற்ற மாதிரி தான் M L M சாஃப்ட்வேரோட காஸ்ட் இருக்கும். ஜென்ரலாக சொல்லணும்னா ஒரு M L M சாஃப்ட்வேரோட காஸ்ட் வந்துட்டு ஃபிஃப்டி தௌசண்ட்ல இருந்து ஒன் லேக் ருபீஸ் வரைக்கும் போகும்.